அவதூறுகளை பரப்பி தேமுதிகவை அழித்து விடலாம் என்று எண்ணுவனுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். இப்ப தேமுதிக கேப்டன் புரட்சி கலைஞர் இருக்கிற வரைக்கும் இதே போல அவதூறுகளை பரப்பி கேப்டன் அடிச்சிட்டாரு, குடிக்கிறாரு, அது செஞ்சாரு, இது செஞ்சாரு, பிரச்சாரத்துக்கு போகும்போது இது அப்படின்னு சொல்லி மக்களிடையே ஒரு மாற்று எண்ணத்தை உருவாக்கினார்கள். இன்னைக்கு அது பலிக்காது தம்பி. இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலை நோக்கி எல்லாரும் பயணிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதற்கு விதை போட்டது தேமுதிக. மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், மறுவாழ்வு கிடைத்திட வேண்டும், லஞ்சம் லாவணியம் இல்லாத ஆட்சியை உருவாக்க வேண்டும், ஒரு மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று 25 ஆண்டுகளுக்கு முன்னாலே அதற்காக விதையை போட்ட புரட்சி கலைஞருக்கு பின்னால் லட்சிய பயணத்தோடு உணர்வோடு கலந்துக்கின்ற தொண்டர்கள் பல லட்சம் பேர் இருக்கிறான். அவர்கள் தான் இன்னைக்கு மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்துக்கு பின்னாடி அணியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்ட செயலரும் மாநில நிர்வாகிகளும் நீ அவ்வளவு.